எல்லாருக்கும் வணக்கம். ஆ கோதமட்டில் எங்கள் அண்ணி, எங்கள் அண்ணன் ஒய்ஃபு அவங்க வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, கேமரா போகுது. வந்தீங்கன்னா we point சாப்பாடு அடக்கம் எல்லாம் V point camp guest D J A to Z. எங்கள் அண்ணி தான் டாப்பு. இந்த மூணாறு நிலத்தில் வந்துட்டு விஐபி ஏரியா, விஐபி ஏரியா. உதயநிதியே இங்கே வந்து தங்கிட்டு போயிருக்காரு டால்ட்ரீஸில். அவரே வந்து இங்கே வந்து செல்ஃபி எடுத்திருக்காரு, வந்து வந்திருக்காரு வந்திருக்காரு.
எப்போ எப்போ மாமா?
அவர் வந்து மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல இருந்துட்டு வந்து கொச்சி ஏர்போர்ட்ல வந்துட்டு இங்கே இறங்கி வந்துட்டு இங்கே டால்ட்ரீஸில் தங்கியிருக்காரு. இங்கே வந்துட்டு அண்ணா என்ன பிடிக்குது
வள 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 வளன்னு பேசக்கூடாது. எல்லாருக்கும் தை இன்னைக்கு தைப்பூசம், தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆ தைப்பூசம் அன்னைக்கு எல்லாரும் நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் வைக்கணும்.
நாங்களும் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இன்னைக்கு மாலை போட போகிறோம்.
இன்னைக்கு எங்கள் அண்ணியும் வந்து இந்த கோயிலுக்கு போகுது.
தலைக்கு குளிச்சு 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 எனக்கு இருமல் தான் வருது. இதுக்கு மேலே எங்கள் மாமா வந்து தலைவலியை உண்டாக்குறாரு. ரெண்டு ரெண்டு டீயாக கேட்டுட்டு இருக்காரு மக்களே, சொல்லுங்க.
We point மூணாறுல வி பாயிண்ட் வந்துட்டு இங்கே தான் இருக்கு. ஹோலி ஹோக், ஹோலி கோக் அடி, யூடியூப் இன்ஸ்டாகிராம் அடி, ஹோலி கோக் அடி, நெட்டில் வரும்.
கோழிகோக்கு இன்ஸ்டாகிராம் யூடியூப்ல இல்லாமல் இருக்கு.
யூடியூப் இன்ஸ்டாகிராமில் எல்லாமே இருக்கு.
ம்,
எங்கள் அண்ணி கொடுத்துருக்கு, நானே கொடுத்துருக்கேன்.
என்னது கொடுத்துருக்கீங்க? எப்போ கொடுத்தீங்க?
சாப்பாடு கீப்பாடு எல்லாமே கிடைச்சிரும்.
நைட்டு ஒரு கெஸ்ட்டு கொண்டு வந்து போட்டுட்டு இந்த மாமா எவ்வளோ என்னைய டென்ஷன் ஏற்றி ஒரு ஒரு டீயாக கேட்டுட்டு இருக்காரு.
இல்லை அது இல்லை,
நான் கிளம்பிட்டு ஒரு ஒரு டீயாக போட முடியுமா?
அது இருக்கட்டும் அண்ணி, அது நைட்டு கூட எல்லாம் ஆலப்புழா ஆலப்புழா எல்லாம் அவ இஷ்டப்பட்டு தானே கடை கேட்குறேன்.
எங்கே தான்
இங்கே பாருங்க, இருங்க வரேன் இருங்க வரேன் இருங்க வரேன். எங்கள் அண்ணி ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கு, அது கோயிலுக்கு போகுது, அது விடுங்க, அது தெய்வம். எங்கள் அண்ணி
இவருக்கு இவருக்கு ஒரு மண்டை வேணுமா? என்ன மண்டைன்னு கேட்டால் சார்ஜர் போடுறதுக்கு.
நாங்கள் தான் டாப்பு.
அப்போ ஆமாம்.
எங்கள் அண்ணி, எங்கள் அண்ணன் ஒய்ஃபு, என் உயிர்.
ஐயோ கடவுளே, இந்தாங்க. இவர்
நான் இந்த இன்னைக்கு சாதா செல் தான் வச்சுருக்கேன், மற்றவர் மேலே டச் செல்ல அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
இவருக்கு ஒரு நாள் யார் யார் சாப்பாடு போடுறீங்களோ அவங்கெல்லாம் உயிர் தான்.
நைட்டு கொடுத்தா கூட நான் சாப்பிடல, அதை பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை.
ம்,
ஆ இந்த வர சாயா வருது, சாயா வருது. ஏ பைசா கொடுக்குற அண்ணி. ஆ
ஆமாம், பில்லு கொடுத்துருங்க மாமா. இந்த இதை சாய் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருங்க. அவங்களையும் அப்படியே சுற்றி
இந்தா சாயடு அப்சல்
പറഞ്ഞു പറഞ്ഞു.
இக்கா பா நாலு பேரும் கொடு. இட்லி எத்தனை இட்லி?
ഞാൻ അരമണിക്കൂറിൽ പറഞ്ഞായിരുന്നു ഇതില്.
வீடியோ அவங்க சொல்லியிருக்காங்க, அவர்கிட்ட சொன்னாங்க.
ഞാൻ ആരും പറഞ്ഞില്ല സാർ. അത് പറഞ്ഞായിരുന്നു.
இல்லை நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் டீ நான் சொன்னேன்ல இட்லி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னேன்.
അതെത്തിയാ ടീ ടീ കൊടുത്തില്ലേ? ടീ
எங்கிட்ட சொல்லல, பறையில சேட்டா பறைஞ்சிருந்தானே உண்டாக்கி தந்துருப்பில்ல.
എല്ലാം റെഡിയാക്കി തരാം.
நம்ம என்ன அம்பலத்துக்கு போவோம்.
ആണാ?
ஆ, அப்போ அது கொண்டு இவர் பறைஞ்சிட்டு இல்லை.
அதில் கேமரா கிளிக் ஆகிக்கிட்டு இருக்கு.
ஆ, அது கவர் ஆகுது.
என்னது புல்லாகுது, கவராகுது.
என்ன கேமரா ஒன்று யூடியூப், இன்ஸ்டாகிராம்.
மாமா, நீங்கள் காலையில் டிஃபனை கெடுத்து விட்டீங்க.
ஆ,
டிஃபன்
டிஃபன் நான் எங்க எடுத்தேன்? நான்
டிஃபனை நீங்கள் தான் கெடுத்து விட்டீங்க. சரி, வேணும்.
വേണ്ട.
അക്ക, എല്ലാം അഡ്ജസ്റ്റ് பண்ணி கொடு.
ஆ
ഇനി ഇ- എനിക്ക് ഗസ്റ്റുകളുടെ പോരെ.
சேட்டா, நான் எதுவும் நான் ஜாஸ்தி இடையில சேட்டா. நீங்கள் നിങ്ങളുടെ നിങ്ങളുടെ ചിക്കനുക്കാ ബില്ല് ഇട്ട് കൊടുത്ത്.
അല്ല അക്ക, എല്ലാം അഡ്ജസ്റ്റ് பண்ணி കൊട.
ചിക്കൻ ചിക്കന് ചേട്ടാ ஒன் கேஜி
அப்படியே நம்ம இனி
ക്യാമ്പ് ഫയർ ക്യാമ്പ് ഫയർ ആയിരം രൂപ അഡീഷണൽ
முந்நூற்றி முப்பது നിങ്ങളുടെ ரேட்டு തന്നെ.
നമ്മ ഫ്രണ്ട് എല്ലാം ഇങ്ങ വരും.
മേടിച്ചു കേട്ടാ.
மசாலா நூறுரூபா சேட்டா,
அப்படியே ഇവിടെ മുന്നൂറ്റി മുപ്പതാ.
അല്ല,
நூற்றி ஆ
ഇരുപത്തിരണ്ട്,
അത് പോട്ട്, ചിക്കൻ ഒന്നും പോലും അല്ല, അതല്ല, അത് അതൊന്നും വേണ്ട.
அதுக்கு பில்லு வேணும். வேணுங்க, நான் தரேன். நான் ஜிபே இட்டதுன்ற பில்லு உண்டு. பின்ன
ആ ക്യാമ്പ് ഫയർ എല്ലാമേ ജസ്റ്റ് കമ്മി பண்ணி കൊട്.
അമ്പത്തൊന്ന്,
அப்படி നമുക്ക്
ചേട്ടാ, கேம்ப் பேர் மேலே போர்டில் உண்டு ஆயிரத்தி ஐநூறு. அப்போ நீங்களா പറഞ്ഞത് ஐநூறுரூவா குறைச்சிட்டு ஆயிரம் ரூபாய்க்கு இட்டு கொடுங்க, ஆயிரம் ரூபாய்க்கு இட்டு கொடு.
இல்ல அக்கா, அக்கா பாஸ் அக்கா,
പതിനഞ്ച്.
சாறு கோல் கொடுத்து நான்
நம்ம எப்படி கேர் பண்ணோம் அந்த மாதிரி கெஸ்ட் இங்க போடு.
சார்கோல் எல்லாம் கொடுத்துடலடா பொண்ணு.
ஒன் கேஜி சாறு கோல் நூறு ரூபாய் சேட்டா. உங்களுக்கு டூ கேஜி தந்தில்ல.
ആയിരം രൂപ കൂട്ടി, ആയിരം രൂപ ക്യാമ്പ് ഫയർ കൂട്ടി
അമ്പു സെൽവം
ஆ
அன்பு சொல்லுவோம், அதுல கேட்கல.
കേട്ടാ.
ம்
தர்க்க வேண்டா பொண்ணை எந்த ஆலப்பி ചേച്ചി എപ്പോഴും.
ആ
തർക്കമൊന്നുമില്ല അക്കാക്ക്. അപ്പഴം ഗസ്റ്റ് നമ്മ കൊടുക്കുക.
ஆ சரி,
എത്ര വയ്ക്കണം?
எவ்வளோ நீ
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம்
ഏ
சேட்டா. நான் ஒன்றும் கூட்டி இடல சேட்டா.
ഉണ്ട്.
எல்லாம் குறைச்சே கொடுத்துട്ടുണ്ട്.
ஆ நீங்கள் மூணாயிரம்
ആ, അതാണ് പറഞ്ഞ, എടുത്തു.
ഇങ്ങ്
நாற்பத்தி அஞ்சு ரூபாயில் எக்ஸ்ட்ரா வரணுண்டு.
വിൻസെന്റ് ഒരു കാര്യം വേണ്ട
വരും വരും. ആയിരം രൂപ കൂടുതൽ കമ്മി.
ചേട്ടനൊരു
ஐயோ சேட்டா, எதில் சேட்டா நான் கூடுதலா இட்டு?
இல்ல,
ആയിരം രൂപ ക്യാമ്പ് ഫയർ, എണ്ണായിരം ടോട്ടൽ പ്രൈസ് പറഞ്ഞു.
എത്ര എത്ര ഗസ്റ്റ് വന്നിട്ട് തിരിച്ചു പോയി.
இல்லை சேட்டா, நான் சேட்டா தானே எனக்கு பைசா இட்டு கொடுத்தது.
എത്ര ഗസ്റ്റ് നിങ്ങൾ ഇട്ടത് കൊണ്ട് എത്ര ഗസ്റ്റ് വന്ന് തിരിച്ചു പോയി.
சேட்டாட்ட ചോദിച്ചോ ചോദിച്ചോ ചേട്ടായിട്ട് ചോദിച്ചോ. എനിക്ക് പൈസ ഇട്ട് കൊടുത്തത് ചേട്ടാ തന്നെ. ചേട്ടാ പറഞ്ഞ് ഞാൻ ഒമ്പതായിരം ഇടാൻ പറഞ്ഞ്, ഒമ്പതായിരം ഇടാൻ പറഞ്ഞു. അപ്പോൾ ചേട്ടാ പറഞ്ഞു ഇല്ല, நாங்கள் ரூம் பேமெண்ட் இட்டு கொடுക്കാം, ஓகே, கேம்பரிൻ്റെ செப்பரேட்டு நான் இட்டு கொடுக்கான்னு പറഞ്ഞു.
ഏ
அதுக்கப்புறம் നിങ്ങൾ കേറിക്കപ്പുറം എത്ര ഗസ്റ്റ് ഇവിടെ വന്നിട്ട് തിരിച്ചു പോയി.
വിൻസെന്റ്.
ம்
വരും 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 വരൂടാ.
ആ ആ അണ്ണേ കേറി camera.
ഏ ആ
Ah okay.
Thank you.
Shanti.
വെക്കാം.
நம்ம கேமரா எடுத்துட்டு வாங்க எல்லாரும். கேமரா அப்படியே எங்கே வைங்க.
நான் ஒரு போட்டோ
ദേ എല്ലാരും ഫോട്ടോ എടുക്കാൻ നിക്ക. Photo photo.
Video சும்மா ஃபோட்டோ வேணாம், வீடியோ
ഏ ചെറിയ ചേട്ടാ, ചെറിയ ചേട്ടാ, ഒരു ഫോട്ടോ.
நான் வைக்க.
നല്ല ആഹാരമുണ്ട്.
വാ വാ, ദേ നമ്മളെ എല്ലാവരും ലൈവായിട്ട് കിട്ടാൻ വേണ്ടിയാണ്.
ആ നിങ്ങൾ പോരാ, നിങ്ങൾ പോരാ.
വാ.
ആ പറ. നല്ല ഒരു വ്യൂ പോയിന്റ്, മൂന്നാറിലെ നല്ല ഒരു വ്യൂ പോയിന്റ് ഉള്ള ഒരു സ്ഥലമാണ് കോഴിക്കോക്ക്. ഇവിടെ ആ ക്യാമറ ചേച്ചിയുണ്ട്.
ആ ഇത് ഞങ്ങൾ മൂന്നാറിലെ ഏഹ്, വളരെ വളരെ മനോഹരമായ ഒരു വ്യൂ പോയിന്റിലാണ് നിൽക്കുന്നത്.
ബോധമേട് വ്യൂ പോയിന്റ്,
പോതമേട് വ്യൂ പോയിന്റ്. ഇവിടെ holy hoke home stay വളരെ നന്നാ നല്ല ഒരു ഹോം സ്റ്റേ ആണ്.
holy hoke home ചേച്ചിയാണ് എല്ലാം.
എല്ലാ എല്ലാ സൗകര്യങ്ങളും, നമുക്ക് വേണ്ട എല്ലാ സൗകര്യങ്ങളും അവർ ഒരുക്കി തരുന്നുണ്ട്. വളരെ നല്ല മനോഹരമായ വ്യൂ പോയിന്റ് കൂടിയാണ്. അപ്പോൾ അടിപൊളി അടിപൊളി അന്തരീക്ഷം, അടിപൊളി Experience ആണ്.
നല്ല അടിപൊളി experience.
അപ്പോൾ thank you Hollyhock.
Holy hoke,
Thank you, thank you.
thank you.